உம்மா சொல்லிக்கிறா, நான் எவ்வளோ ஆசை என் பிள்ளைகளோட என் பேர பிள்ளைகளோட இருக்கிறதுக்கு, ஆனா என்னோட மருமகன் இங்க இருக்கிறதுக்கு விருப்பம் இல்லை, அதனால மகளுக்கும் ஒன்றும் செய்யல, அதனால நானே போயிட்டு நிற்கிறேன், இந்த மகளோட வாழ்க்கை வீணாக கூடாது. நியமான அன்பார்ந்த சகோதரர்களே, இது அந்நியவங்கள இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலைமை. என்னோட நிலைமை, முஸ்லீம்களோட நிலைமை எப்படின்னா, உம்மா இருந்தும் பாப்பா இருந்தும் இல்லாதவங்களை போல. நான் உங்களுக்கு தெளிவா சொல்றேன், ஒளிச்சு மறைச்சி சும்மா டிப்ளமேட்டிக்கலி சொல்ற காலம் இல்லை இது. தெளிவா சொன்னாதான் விளங்கும். அல்லாஹ் சொல்றேன், இந்த கொழும்பு ஏரியால ஒரு பள்ளியிலிருந்து நான் வெளியில வரத்திலே என்னோட வந்தாங்க ஒருத்தர் ரெண்டு பேர், அந்த மஹல்லாவை சேர்ந்தவங்க. அதுல உங்களுக்கு இன்னைக்கு ஒரு விஷயம் காட்ட போறோம் நாங்க அப்படின்னு கூட வந்தேன். அப்படியே வரத்திலே சொன்னாங்க, அதுல இன்றைக்கு பார்த்து பாருங்களே, இல்ல இந்த இடத்துலதான் இந்த பள்ளி ட்ரஸ்டி போர்டு தலைவர் உண்மை பிச்சை எடுக்கிற ஒவ்வொரு. இது வெளிநாட்டிலே அல்ல, என்னோட இந்த கொழும்புக்குள்ள பள்ளி ட்ரஸ்டி போர்டு தலைவர் உண்மை ரோட்ல பிச்சை எடுத்து கொண்டு வல்லாஹி சொல்றேன். இன்னைக்கு இது மாதிரி என்னோட நிலைமை. இன்னைக்கு நாங்க அதை பெருசா யோசிக்கிறதும் இல்ல. இவங்க வாழ்க்கைய பார்த்தா பெரிய பிரச்சனை, கடன் பிரச்சனை, கூட்ட ஈடு வச்சு குடும்ப பிரச்சனை, பிள்ளைகள் சொல்றதை கேட்கறது இல்ல, இப்படி எத்தனையோ பிரச்சனைகள். அடிப்படை காரணத்தை பார்த்தா உம்மோட வாப்பட மனத்தை நோய் அடிச்சுக்கிறோம், உம்மோட வாப்பட மனத்தை சந்தோஷப்படுத்தி இல்ல. நல்ல தெளிவா கேட்டுக்கோங்க, நீங்க எவ்வளவு பெரிய ஆளா வேணுமென்றாலும் தெரியுங்க, ஒரு ஸ்டேட்டஸ், நீங்க டாக்டர் ஆகிறீங்க, இன்ஜினியர் ஆகிறீங்க, லாயர் ஆகிறீங்க, அக்கௌண்டன்ட் ஆகிறீங்க, மல்டி மில்லியன் பில்லியன் ட்ரில்லியன் ஆகிறீங்க, எவ்வளவு தூரத்துக்கு உங்களுக்கு இன்ஃபுளுன்ஸ் இருக்குது, ஜனாதிபதியா இருங்க, நீங்க பெரிய சண்டியனா இருங்க, வேண்டியவங்களா இருங்க. ஆனா உம்மட வாப்பட மனசு நோகும் இருந்தா உங்களோட வாழ்க்கையில எந்த ஒரு பிரயோஜனமும் இருக்காது. ஜீரோ. உங்களோட வாழ்க்கை ஜீரோ. தெளிவா விளங்கிடும். இன்றைக்கு சில இடங்கள்ல பார்த்தா மனசுல கவலைனால நான் சொல்றேன், அவர் கடைக்கு போகணும், ஒரு கடை, இந்த கடையில உள்ளுக்கு போனா வெளியில ஒரு வயசாளி நிக்கிறாரு, வெயில் பக்கத்துல சரியான கவலையா இருந்துச்சு. அவருக்கு அந்த முக்கியமான சாமான் தான், இந்த சாமான் பேரை சொல்ல விருப்பம் இல்லை, அப்ப சொன்னா சிலவங்களுக்கு அது விளங்கும், அது வேற மாதிரி யோசிப்பாங்க. அவர் எடுத்து எடுத்து கொடுக்கிறாரு, வெளியிலே தான் வச்சிருக்கு. அப்ப நான் உள்ளுக்கு போனேன், எனக்கு ஒரு தேவை வந்துச்சு ஒரு சாமான் வந்து வாங்குறதுக்கு. அவர் உள்ளுக்கு இருந்து கேட்கிறாரு, பாப்பா எதை கொடுத்தீங்க நீங்க அப்படின்னு. எனக்கு உள்ள வெடிச்சிட்டு போற மாதிரி இருந்துச்சு.
மாணவாக்கா அல்லாஹ் பேனை கீழே உட்கார்ந்து கொண்டு இவர் வாப்பான்றார். என்ன காரணம்? போலி காரணம். குடும்பத்தில் இல்லாத வேறொத்தரை வச்சா களவு செய்யறாங்க, வேறொத்தரை வச்சே இல்லாது அதுக்கு வாப்பா கொண்டு வந்து வைக்கிறது. நீ போயிட்டு வெளியில நீங்க வாப்பா கொண்டு வந்து கஷ்டம் உட்காருது. வாப்பா கண் விளங்குறதில்ல, வாப்பாக்கு விளங்குறது இல்லை, அவரு இவருக்கெல்லாம் விளங்குற மாதிரி இந்த வாழ்க்கை சீராகுமா? எவ்வளவு பெரிய கதையை வச்சுக்கிட்டு இவன். கண்ணியமான அன்பார்ந்த சோழர்ல அந்த வாப்பட உள்ள என்ன வேதனைப்படும்? மகன் தானே பாவமே என்ன மகன் என்று சொல்லி வாப்பா உருகுவாரு, அதுதான் வாப்பா. ஆனா இவருக்கு மூளை இருக்கணுமே. இன்னைக்கு பாருங்க, மாண்ட பைக்க அதிகமான இடத்துல கழுவுற வாப்பமா, மாண்ட கார கழுவுற வாப்பமா, அந்த மகன் உள்ளம் இருக்குதோ தெரியல. நாங்க சந்தேகப்பட்டோம், அவனுக்கு ஒரு உள்ளம் இருக்குதோ தெரியல. வாப்பா இறக்கத்துல கழுவுறாரைக்கும் வாப்பா என் மகன் நல்ல அழகா போகணும், ஆனா இவனுக்கு ஒரு உள்ளம் இல்லையா? வாப்பா வாணும் வாப்பா, நீங்க இருங்க வாப்பா, அவன் வேறத்துல போட்டு கழுவுங்க வாப்பா, அல்லது வாப்பா கழுவுறேன்னு பெரிய சிவனே நேரத்தோட எத்தனை போட்டு கழுவுறது இல்ல. டைமுக்கு வாப்பா கழுவி வைப்பாரு, சும்மா இந்த டைமுக்கு அதெல்லாம் தெரியும், வாப்பா வந்து கழுவி வைப்பாரு. கண்ணியமான அன்பார்ந்த சகோதரர்களே, குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், வபில் வாலிதைனி இஹ்சானா, வபில் வாலிதைனி இஹ்சானா. அவன உம்மட வாப்பாவோட ரொம்ப பண்பா நடந்துக்கோங்க. இஹ்சான், இஹ்சான் என்று சொல்லி சொல்றது நீங்க டிக்ஷனரிய பரட்டி பாருங்க, உலமாக்கள்கிட்ட கேட்டு பாருங்க. இந்த இஹ்சான் என்ற வார்த்தைக்கு என்ன தெரியுமா மொழிபெயர்ப்பும்? நீங்க உங்களோட உம்மா வாப்பாக்கு எங்கெங்கெல்லாம் எப்பெல்லாம் எப்படி எல்லாம் ஹிதமத் செய்யணுமோ, உதவி செய்யணுமோ, அவங்கள பராமரிக்கணுமோ, நீங்க அது மாதிரி உங்களோட உம்மா வாப்பா கவனிங்க. உம்மா வாப்பாட விஷயத்துல உங்களுக்கு ஒரு தாட்டும் சொல்லேடா. இன்றைக்கு எங்களோட வாழ்க்கையில பின்னங்கி போறதுக்கு காரணம் உம்மோட வாப்பாவை நாங்க கணக்கெடுக்காதனால. குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், வலா தகுல்லஹுமா உஃப் உஃப் உஃப். அரபியில ஏதாவது சொன்னா உஃப் உஃப். அது மாதிரி என்னடா பார்க்கல, ஆண் கொஞ்சம் வாங்க வேண்டாம் அப்படின்னு நான் சொல்லுவேன். இப்ப கூப்பிட்டு நினைக்கலாம் அண்ணா அதுதான். அப்படி கூட அவங்களோட உம்மா அப்பா சொல்லுவாங்க. போனை வச்சு விளையாடி கொண்டிருக்கிறாரு, போன்ல பேசி கொண்டிருக்கிறாரு, உம்மத்தோட மகன் என்றார். இப்ப இல்லைங்களே, எத்தனை முறை கூப்பிடுறீங்க, காது கேட்கறது தானே. அல்லாஹு அக்பர். அரிசி நடுங்குதான், அரிசி அல்லாஹுடைய அரிசி நடுங்குதான். உம்மா கூப்பிடத்திலே வாப்ப கூப்பிடத்திலே இவர் சிக்குன்றார் தானே, அரிசி நடுங்குதான். அந்த தூரத்துக்கு டேஞ்சரான ஒரு விஷயம் தான் உம்மட வாப்பட விஷயம். கண்ணியமான சகோதரர்களே, நாங்க யாருக்குமே நான் பொதுவா சொல்ற ஒரு விஷயம் உண்டு, நீங்க யாரும் யாருக்கும் போயிட்டு அஜா எனக்கு துவா செய்யுங்களே, ஹஜ்ரத் எனக்கு துவா செய்யுங்களே, ஷேக் எனக்கு துவா செய்யுங்களே, நீங்க யார்ட்டையும் கேட்க வேணும். ஒரு உம்மா வாப்பா உயிரோட இருந்தா உம்மட்ட போங்க, வாப்பட்ட போங்க, போயிட்டு உம்மனை வாப்படன் கால அமுக்குங்க. காலை உமாக்கு என்ன போட்டுடுங்கோ, வாப்பாக்கு என்ன போட்டுடுங்கோ, போட்டுட்டு சொல்லுங்க, உம்மா எனக்கு ஒரு பிரச்சனை, ஃபேமிலி ப்ராப்ளம், என்ன மனைவி சொல்றதை கேட்கிறா இல்ல, என்ன புள்ளோட பிரச்சனையும் இருக்குது. நியமான சகோதரர்களே, நீங்க யாரும் கவுன்சிலிங்க்கு போகவான, நீங்க யாரும் சைக்காலஜி ப்ரோக்ராம்களுக்கு போகவான, உங்களோட குடும்ப பிரச்சனைனா உங்கள்கிட்ட போங்க. உண்மை யாராக இருந்தாலும் இருக்கட்டும், எப்படிப்பட்டவராக இருக்கட்டும், உண்மை தடுத்து சொல்லுங்க, உம்மா எனக்காக வேண்டி துவா செய்யுங்க உம்மா. நீங்க ஹஸ்ரத் போக தேவையில்லை, நீ யார்கிட்ட போக தேவையில்லை, உம்மட்ட போங்க. கால அமைச்சு கொடுக்கும், உம்மா நான் துவா செய்யுங்க. உம்மா கையேந்தி யாருலா என்ன நான் அப்துல்லான்னு சொல்ல தேவையில்ல, அல்லாஹி சொல்றேன், சும்மா வல்லாஹி சொல்றேன், உம்மா கையெடுத்து யா அல்லாஹ், இது மட்டும் போதும் வாழ்க்கையில. இது ரொம்ப தேவையில்லை. உள்ள கால யா அல்லாஹ் என்ன புள்ள இவ்வளவு போதும். அதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ரிதா ரப்பிகி ரிதல் வாலிதி வ சுக்து ரப்பிகி சுக்துல் வாலிதி. உங்களுக்கு அல்லாஹ்வோட திருப்பொருத்தம் வேணுமா? நீங்க உங்களோட உம்மா வாப்பவ திருப்தி படுத்துங்க, அல்லாஹ் திருப்தியாக ஆகுவான். நீங்க உம்மா வாப்பாவை கோவப்படுத்தினா அல்லாஹ் கோவப்படுவான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுங்க. ஒரு உம்மா வாப்பா கையேந்தி துவா செய்யறது இருக்குது, எந்த திரையும் இல்லாம அல்லாஹ் ஸ்ட்ரைட்டா ஏற்றுக்கொள்வான், எந்த திரையும் இல்லாம. அப்படிப்பட்ட மிகப்பெரிய பொக்கிஷம் தான் என்னோட உம்மா வாப்பா. உம்மா காது கேட்கறது இல்ல, உம்மா கண் வழங்குறது இல்ல, உம்மாக்கு நடக்கலாம், வாப்பாக்கு நடக்கலாம். அப்படிப்பட்ட உம்மா வாப்பா உங்களுக்கு கிடைச்சிருந்தா நீங்க நினைச்சுக்கோங்க, சொர்க்கம் சொர்க்கம். சந்தோஷமா பாருங்க, சந்தோஷமா உம்மா குளிப்பாட்டிடுங்க, சந்தோஷமா உம்மோட தேவைகளை நிறைவேற்றி கொடுங்க. அப்படி தவறு வாலிபர்களே, பாப்பா பார்த்து என்ன அவங்களுக்கு சரி வேலையை பார்த்துட்டு போங்களே, பைத்தியமா மூளைக்குதான் தப்பி தவறி கேட்டுடவானம் அல்லாவுக்காக உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்ளும். இன்னைக்கு எங்களுக்கு ஏற்பட்ட வறுமைக்கு, எங்களுக்கு ஏற்பட்ட கஞ்ச, எங்களுக்கு ஏற்பட்ட கஷ்டத்துக்கு, எங்களுக்கு ஏற்பட்ட பஞ்சத்துக்கு எல்லாத்துக்கும் அடிப்படை காரணம் எங்கட வாலிபர்கள் உம்மா வாப்பா மதிக்காம நடக்கிறது தான். எங்களோட எல்லா பிரச்சனைக்கும் அடிப்படை காரணம் உம்மா வாப்பாவை மதிக்காம நடக்கிறது. வயிற்றுக்குள்ள தாயுடைய வயிற்றுக்குள்ள நாங்க இருக்கிறதுல யாருக்க சாப்பாடு நாங்க சாப்பிட்டோம்? எங்களுக்கு எங்கிருந்தாவது பட்டியோண்டா போட்டு மில்கையும், எங்களுக்கு பட்டியோண்டா போட்டு அக்கலையும், எங்களுக்கு சோத்தையும் தந்து கொண்டிருந்தாங்களா? உம்மோட எலும்பு, உம்மோட அரைச்சி, உம்மோட ரத்தம், உம்மோட அந்த சதையத்தான் நாங்க சாப்பிட்டோம். அப்படி இருந்தும் கூட உம்மா என்னோட ஏந்த சதைய சாப்பிடுறான், ஏந்த முள்ள சாப்பிடுறான், ஏந்த ரத்தத்தை சாப்பிடுறான், இருக்கு வெளியில வீசுங்க. எப்பயாவது எப்பயாவது டாக்டர் சொல்றான் அபார்ஷன் பண்ணுங்க, அபோர்ஷன் பண்ண மாட்டேன். புள்ள கண்ணியமான அன்பார்ந்த சகோதரர்களே, அந்த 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 நேரம் நீக்குது. அதனாலதான் ஒரு மனிதர், எல்லாரும் கேட்கிற சம்பவம் தான், ஒரு மனிதர் தவாப் செய்தாரு. சும்மா தலையில கூடையில வச்சுக்கொண்டு தவாப் செஞ்சுட்டு அப்படியே வாராங்க. இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி இடத்துல சொன்னாங்க, யாரு என்ன கூடைய தலையில வச்சுட்டு தவாப் செய்றீங்களே? சொன்னாங்க, இல்ல இது எங்க உம்மா, நான் எங்க உம்மாவை தலையில வச்சுக்கொண்டு தவாப் செய்தேன், அவருக்கு நடந்து போறதுக்கு இயலாது, சிரமமான நிலைமை, அதனாலதான் நான் தவாப் செய்தேன், இது நான் உம்மக்கு செய்ய வேண்டிய கடமை, அதை நிறைவேற்றுகிறேன் தானே அப்படின்னு சொன்ன நேரத்துல இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க, மகனே நல்ல தெளிவா விளங்கிக்கோ, உன்னோட உம்மோட வயிற்றுல நீ இருக்கக்கூடிய நேரத்துல நீ அப்படி கொஞ்சம் திரும்பினியே, இந்த திரும்பத்திலே உம்மாக்கு ஒரு வழி ஏற்பட்டிருச்சு, அப்படின்னு ஒரு வழி ஏற்பட்டிருச்சு. இந்த வலிக்கு ஈடாக முழு வாழ்க்கையில நீ சுத்தி கொண்டு திரிஞ்சாலும் ஈடாக உம்மோட ஒரு வலி, ஒரு வலி. இந்த புறக்கத்தில உயிர் தேய்த்து திரும்பி வருது டெலிவரியுடைய நேரத்துல, அப்படியான கடினமான நிலைமை. அதுல அல்லாஹ் அந்த புள்ளையோடு இருக்கிற இறக்கத்தை வச்சிருக்கிறான். அதனாலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட உம்மோட கபரடிக்கு போயிட்டு ஆபாக்கள் சொல்றாங்க, நாங்க பார்த்தோம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களோட உம்மோட கபரடிக்கு வந்தாங்க, வந்து உம்மோட கபரடியில கீழே உட்கார்ந்தாங்க, உட்கார்ந்து அழ ஆரம்பிச்சாங்க. நாங்க எல்லாரும் அழுதோம். எங்களுக்கு என்ன தெரியுமா ஆச்சரியம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இடத்தை விட்டு எழும்பி வரமாட்டாங்களோன்னு நாங்க பயந்துட்டோம். அப்படி அவ்வளவு தூரத்துக்கு அங்கே இருந்து அழுதாங்களாம். எங்க உம்மா, எங்க உம்மா, எங்க உம்மா. ஹதீஸ்ல சில கருத்துக்களை எழுதுறாங்க. அல்லாஹு தஆலா இவங்களோட 6 வயசுல உம்மாவை வஃபாத்தாக்கிட்டாங்க. உம்மா இந்த உலகத்தை விட்டு போயிட்டாங்க. ஏன்னு சொல்லி சொன்னா, அந்த சில சந்தர்ப்பங்கள்ல இவங்க நபியாக ஆக்கப்பட்டதுக்கு பின்னால இவங்களோட கட்டளைக்கு உம்மா வழிபட வேண்டிய ஒரு நிலைமை ஏற்படும். ஏன்னா நபின்ற காரணத்தினால நபியிட உம்மான்னு சொல்லி அந்த நபி சொல்றாங்களே அப்படின்னு உம்மா வழிபடணும் சில விஷயங்கள்ல. அப்ப அப்படி கூட அல்லாஹ் விருப்பப்படல, உம்மாவுடைய அந்தஸ்து அவ்வளவு தூரத்துக்கு இருக்கு. நபியாக இருந்து இவர் வழிபடுற நிலைமை ஏற்படக்கூடாது. அந்த தாய் தாய் தான். கண்ணியமான அன்பார்ந்த சகோதரர்களே, ஒவ்வொருத்தரும் யோசிச்சு பாருங்க, உம்மா கூட பேசி எத்தனை நாள், இன்னைக்கு எங்களை எத்தனையோ பேருக்கு இந்த சப்ஜெக்டே தெரியாது, இதை பத்தி யோசனையே கிடையாது. ஆனா இன்றைக்கு பாவம் உம்மா பாப்பா எங்கேயோ இருக்கிறாங்க. இவர் போறாரு இந்தியாவுக்கு, இவர் போறாரு கனடாவுக்கு, லண்டனுக்கு, என்ன இவர்கிட்ட கூட்டாளியா பார்த்துட்டு வாரத்துக்கு. இந்த உம்மா பாப்பா பார்த்து எத்தனையோ நாள் உம்மா பாப்பா ஏங்கி கேட்கிறாங்க, என்ன மகன் வரமாட்டவா, என்ன புள்ள வரமாட்டவா, என்னோட வந்து பேச மாட்டவா. கண்ணியமான அன்பார்ந்த சகோதரர்களே, ஒவ்வொருத்தரும் யார் யார்த உம்மா பாப்பா இருக்கிறோம் கிட்ட போங்க, உட்காருங்க, அவங்களோட பேசுங்க, அவங்கள்ட்ட துவாவுக்காக வேணுங்க. தப்பி தவறி அவங்க பேசுற வார்த்தைகளுக்கு எதிர்த்து பேசிடாதீங்க. சொல்றது பிள்ளையா இருக்கேனும், சொல்றது தவறா இருக்கேனும், அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. டிப்ளமாட்டிக்கலி அழகான முறையில. அதுக்கு பின்னால உம்மா இப்படி இல்ல உம்மா, இப்படி செஞ்சா நல்லமே உம்மா அப்படின்னு அழகா சொல்லுங்க. வாப்பா அப்படி இல்ல வாப்பா, இப்படி இருந்தா நல்ல வாப்பா, அழகான முறையில பண்பான முறையில உம்மோட வாப்பட விஷயத்துல நடந்து கொள்றது மிக முக்கியமான ஒரு விஷயம். நம்ம குடும்பம் சீரான நல்ல குடும்பமாக மாறுறதுக்கு, எங்களோட வாழ்க்கை சீராகிறதுக்கு அடிப்படை உங்களோட வாப்பட விஷயத்துல வாலிபர்கள் நல்லா வாழ் வச்சுக்கோங்க. இப்ப இருக்கிற தெம்பு, இப்ப இருக்கிற கட், இப்ப இருக்கிற எல்லாத்தையும் வச்சு நினைக்கவானம் நான் இப்படியே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் அல்லாஹ் ஒரு 2 செகண்ட் அல்ல, ஒரு செகண்டும் தேவையில்ல, என்னோட நரங்க சுருக்கிட்டான் தான் அதுக்கு ஒரு எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஒருத்தர் சொல்றாரு, அவரு கனடாவில் இருக்கிறார், 40 வருஷத்துக்கு பின்னால எங்க அல்லாஹ் என்ன சோதிக்க ஆரம்பிச்சிருக்கிறான். எங்க உம்மக்கு செஞ்ச ஒரு அநியாயத்தினால் 40 வருஷத்துக்கு பின்னால். கண்ணியமான அன்பார்ந்த சகோதரர்களே, விடமாட்டான் அல்லாஹ். உம்மா வாப்பக்கு செய்யற அந்த கொடுமை உம்மோட வாப்பட மனத்தை நோவடிக்கிறது. நிம்மதியான வாழ்க்கை எங்களுக்கு கிடைக்காது. யார் யார் உம்மா வாப்பா பிரிங்கெடுக்கிறாங்களோ, கபருடைய வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறாங்களோ, அவங்களோட கபரடியில போயிட்டு அழுக, அல்லாஹ்வோட சன்னிதானத்துல சொல்லி அழுகையா, அல்லாஹ் என்ன உம்மை இதோ உன்னிடத்துலதான் இருக்கிறா, நான் உம்மோடு இப்படி நடந்திருக்கிறேன், உம்மாவோட இப்படி பேசிக்கிறேன், நீ என்ன மன்னிச்சிடு, என்ன உம்மத்தை எனக்கு ஒண்ணு கேட்டுக்கொண்டு இருக்கிறதுக்கு ஏதாவது உண்மை இருந்தா கிட்ட வைத்து உம்மா இப்படி இப்படி பிரச்சனை உம்மா சொல்லு. சோழர்களே, அன்பானவர்களே, யார் யார்கிட்ட உம்மா இருக்கிறாங்களோ வாப்ப இருக்கிறாங்களோ துவா செய்யுங்க. அல்லாஹ் என்ன உம்மோட வாப்பட ஹயாத்த நீளமாக்கி வை, சந்தோஷமாக்கி வை, ரஹ்மத்தை பரக்கத்தை கொடு. நான் என்னுடைய எந்த ஒரு வார்த்தையால உம்மோட வாப்பட மனசு நோகக்கூடாது. ஒவ்வொருத்தரும் துவா செய்யுங்க. நியமான அன்பார்ந்த சகோதரர்களே, அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம் தான் உம்மா பாப்பா.